என்னது, எங்க ஓனரை நீங்க தூக்கிட்டு போக போறீங்களா? என்ன, இதுக்கு ஒரு காலமும் நான் சம்மதிக்க மாட்டேன்.
ஆமா, நானும் சம்மதிக்க மாட்டேன்.
இங்க பாருங்க தாத்தா, நான் சரோ இல்லாம போகவே மாட்டேன்.
என்னது, சரோ இல்லாம போக மாட்டானா? அட பியாதி இருப்பா, நாலு பேர் காதுல கேட்ட என்ன நினைப்பாவ?
இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் தான் என்னால ரிலீஸ் கொடுக்க முடியும். ஓனரை மட்டும் என்னால விட முடியாது.
ஐயோ தாத்தா, நான் என்னைய அநியாயம் பண்ணேன் உனக்கு? என்னைய மட்டும் விட மாட்டேன்னு சொல்றீரு.
அது அப்படித்தான் ஓனர், சில விஷயங்களை பப்ளிக்ல சொல்ல முடியாது.
யோ தாத்தா, அப்படி என்ன விஷயம்? பப்ளிக்ல ஏன் சொல்ல முடியாது? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
என்னது இது, தாத்தாவும் ஆனந்தம் ஓனருக்கு போட்டியில போட்டுட்டு இருக்கவே. இவிய ரெண்டு பேர்ல யார் ஜெயிப்பா? நடுவுல ஓனர் புருஷன் வேற இருக்காரே. ஓனர் கொஞ்சம் அழகா இருக்கிறதுனால காம்படிஷன் அதிகமாக தான் இருக்கு.
அது ரகசியம், யார்கிட்டயும் சொல்ல முடியாது.
யோ தாத்தா, அப்படி என்ன ரகசியம் இருக்கு? இந்த வயசான காலத்துல பேசிய பேச்சா இது?
யாரு சொன்னது வயசான காலம்னு? நான் வெளியே தான் தாத்தா, உள்ளுக்குள்ள இளைஞன்.
இளைஞனா இளைஞன். யோ தாத்தா, கட்ட மட்டும் அவுத்து விட்டான்னு வச்சுக்கியா, கட்டி வச்சு உதைப்பேன். எனக்கு கல்யாணம் முடிஞ்ச ரெண்டு பிள்ளை இருக்கியா, பேசிய பேச்சா இது?
அப்படின்னா அவங்கள க்ளோஸ் பண்ணிரலாமா?
என்னது குளோஸா?
ஓனர், நீங்களும் இந்த தாத்தாவும் சேர்ந்து என்ன திட்டம் போட்டிருக்கிய? இவர் உங்களுக்கு எப்ப தெரியும்? அவர் முன்னால, இன்னொருத்தர் பின்னால, இவர் எப்போ?
பேதி எடுப்பா, என்ன பேச்சு பேசியிருக்கா பையனை பேச்சு? ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு இரு, இல்ல உன்னைய குளோஸ் பண்ணி விடுவேன். அவன் முன்னால, இவன் பின்னால, இவன் நடுவுல நிக்கிட்டு இருக்கா புல்க. என் வாழ்க்கையில என் புருஷன் மட்டும்தான், வேற எவனுக்கும் இடம் கிடையாது. நீ ஒன்னும் ரொம்ப அதிகமா கற்பனை பண்ணிக்கிடாத.
சரோஜக்கா, இவ என்ன சொல்லியா? இந்த தாத்தா உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
சொல்லம்மா, இவ தான் ஏதோ கிருச கட்டத்தனமா பேசிட்டு இருக்கானே, நீனும் கிருச கட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க. நான் இந்த கிழவனை பார்த்ததே இல்ல, உங்களோட மாதிரி தான் இப்பதான் பார்த்தேன். சை, அவன் சொல்லிட்டாங்கக்கா, கேள்வி கேட்குது பாரு.
ஏக்கா, இவ கேட்டால அதான்க்கா கேட்டேன். நான் எதுவும் அப்படிலாம் சந்தேகப்படலக்கா. ஓனர் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நீங்க நெருப்பு மாதிரி ஓனரு.
ரொம்ப thanks aunty. நாலு பேர் நாலு விதமா பேசும்போது நீங்க மட்டும் என் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களா ஆண்டி? உங்களுக்கு இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேனோ?
10 வீட்ல ஒரு நாலு வீட்டை என் பேர்ல எழுதி வச்சீங்கன்னா அதுவே போதும்.
ஓஹோ, இதுக்கு தான் பாச மழைய பொழியறீங்களோ? எலி ஏன் அம்மனத்தோட வருதுன்னு இப்பதான் தெரியுது.
ஓனர், எலி எப்போ ட்ரெஸ் போட்டுச்சு, எப்போ போடாம இருந்துச்சு?
ரொம்ப அவசியம் அந்த கிராஸ் கேள்வி. ஆமா, உன்னால் நல்ல விதமா எதையுமே யோசிக்க முடியாது, பார்க்கவும் முடியாது.
ஓனர், அது இல்லை ஓனர், நான் குழந்தை பிள்ளை மாதிரிலாம், அதனால சில விஷயங்கள் எனக்கு டக்குன்னு புரிய மாட்டேங்குது.
போதும் போதும், வியாபாரம் பண்ணும்போது மட்டும் பக்கத்துல நிக்கிறவங்கள சேர்த்து வித்துடலாமான்னு பாப்பா.
விவரம் இல்லையாம்ல விவரம்.
சரி சரி, யார முதல்ல அவுத்து விடணும்னு சொல்லுங்க. ஆனா ஓனரை மட்டும் நான் தான் தூக்கிட்டு போவேன்.
தாத்தா, சரோ உங்களை மட்டும் விட்டுருங்க, என்னைய வேணா வச்சுக்கோங்க.
ஐயோ, அவ்வளவுதான், கதை கெட்டு போயிரும். எனக்கு ஓனர் மட்டும் போதும், மத்த எல்லாரும் இடத்த காலி பண்ணுங்க.
இங்க பாருங்க தாத்தா, சரோங்க வராம நாங்க போக மாட்டோம்.
ஆமா ஆமா, எங்க ஓனர் இல்லாம நாங்க போக மாட்டோம்.
ஆமா ஆமா, சரோஜாக்கா எல்லாம் போக முடியாது.
எல்லாருக்கும் என் மேல எவ்வளோ பாசம். எல்லாருக்கும் ரொம்ப thanks பூ.
ஓனர், நீங்க தானே எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட். நீங்க இல்லாம எப்படி போக முடியும்? அன்றாட வாழ்க்கையை எப்படி சந்தோஷமா வாழ முடியும்?
அப்போ என் மேல உள்ள பாசத்துல சொல்லல.
அதெல்லாம் இருக்கு ஓனர். எல்லாத்தையும் விட மேல நீங்க தான் என்னோட கடைக்கு பெரிய கஸ்டமர். நீங்க இல்லாம நான் எப்படி போறது? என் வியாபாரமே சரிஞ்சு போயிடும் ஓனர்.
நான் கூட ஏதோ பாசத்துல தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். எல்லாத்துக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு இப்பதான் தெரியுது.
என்ன நான் சொல்லியது கேளுங்கண்ணே. எங்க ஓனரை விடுங்க, அப்பதான் நாங்க போவோம். நீங்க உண்மையிலேயே என்னைய தங்கச்சியா நினைக்கிறதா இருந்தா எங்க ஓனரை விடுங்கண்ணே.
தங்கச்சி, என்ன வார்த்தை சொல்லிட்டம்மா. இந்த அண்ணனோட பாசத்தை சந்தேகப்படாதம்மா.
என்ன இந்த கிழவி கண்ணீர் விட்டு கதறியா? உண்மையிலேயே இந்த மீன்காரிக்கு அண்ணனா இருப்பானோ? இவளை பத்தி நம்மளுக்கு ஹிஸ்டரியும் தெரியாது, வரலாறும் தெரியாது. அதனால இவளுக்கு இப்படி ஒரு அண்ணன் இருக்கிறது நம்மளுக்கு தெரியாதுல்ல. உண்மையா இருந்தாலும் இருக்க இவ மேல ஒரு கண்ணு வச்சே ஆகணும்.
என்ன, நீங்க உண்மையாவே என்னைய தங்கச்சியா நினைக்கிறதா இருந்தா எங்க எல்லாரையும் விடுதலை பண்ணுங்கண்ணே. உங்க கையால ஓனரை முதல்ல அவுத்து விடுங்க.
பீசாண்டி, உங்களுக்கு தான் என் மேல எவ்வளோ பாசம். என் வாழ்க்கையில இதை மட்டும் மறக்கவே மாட்டேன் பீசாண்டி.
சரி ஓனரே, அந்த நாலு வீட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
அதனை பார்த்தேன், ஒரு உள்நோக்கம் இருக்குமே. நீ திருந்தவே மாட்ட மீன்காரி.
தங்கச்சி, இந்த அண்ணன் உனக்காக எல்லாரையும் அவுத்து விடுறேம்மா. நீ கேட்ட மாதிரியே முதல்ல ஓனரை அவுத்து விட்டுறேன்.
வேண்டாம் வேண்டாம், முதல்ல இந்த பக்கத்துல இருக்கார்ல இவரை அவுத்து விடுங்க. அவரே எல்லாத்தையும் அவுத்து விடட்டும்.
ஓனர், என்ன ஓனர் இப்படி சொல்லிவிட்டிய? அவரு அவுத்து விட போற நேரத்துல கெடுத்துட்டீங்களே.
இப்ப என்ன கெடுத்து விட்டே? இந்த கிழவை நீ அவுத்து விட்டு மேல தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது? அதனால வேற யார வேணாலும் அவுக்க சொல்.
அப்ப சரி ஓனர். தாத்தா, என்னைய முதல்ல அவுத்து விடுங்க தாத்தா.
ஆ சரிம்மா தங்கச்சி, உன்னை முதல்ல அவுத்து விடுறேன். நீ எல்லார் கைத்தையும் அவுத்து விட்டு வெளியே கூட்டிட்டு போயிரு. வாசல் அந்த பக்கம் இருக்கு, நான் எஸ்கேப் ஆயிடுறேன்.
யோ தாத்தா, உன்னைய பார்த்தா கடத்தல்கார மாதிரி தெரியல, ஏதோ கடங்கார மாதிரி தெரியுது. எங்களுக்கு முன்னாடி நீ தான் பயந்துட்டு ஓடியரு.
பாட்டி கோவப்படாதீங்க பாட்டி, அம்மா இந்த வேலையை பண்ணியிருக்க மாட்டாங்க.
ராசாத்தி ஒருத்திய தவிர அந்த புள்ள மேல யாருக்கு கோவம் இருக்கு, பொறாம இருக்கு சொல்லு? எனக்கு இப்ப அவ மேலதான் சந்தேகம் இருக்கு. நான் இப்ப போய் ராசாத்தி நாலு கேள்வி கேட்காம விட மாட்டேன்.
பாட்டி நீங்க சொல்ற மாதிரி எங்க அம்மைக்கு குழந்தை மேல வேணா கோவம் இருக்கலாம், மத்தவங்க மேலலாம் என்ன கோவம் பாட்டி? அவங்களெல்லாம் எதுக்கு சேர்த்து கடத்தணும்? இந்த ஆனந்தெல்லாம் எதுக்கு கடத்தணும் பாட்டி? அம்மாக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல பாட்டி. வேற யாரோ தான் கடத்தியிருப்பாங்க, இல்ல இவங்க எல்லாரும் போய் எங்கேயோ மாட்டியிருக்காங்க.
மாணிக்க அத்தான், நான் 4 பேரும் எங்கே சேர்ந்து செல்ல போறார்கள்? அதற்கு வாய்ப்பே இல்லையே.
அதான் எனக்கும் ஒண்ணுமே புரியல பச்சைக்கிளி. போலீஸ் கண்டுபிடிச்சாதான் உண்டு.
எக்கா இப்படி அழுதுட்டே இருந்தா என்னக்கா அர்த்தம்? சாப்பிடவாக்கா? என் பிள்ளை முகத்தை பார்க்காம என்னால சாப்பிட முடியாதும்மா. அவ கிடைக்கிற வரையும் எனக்கு பச்சை தண்ணி கூட வேண்டாம். அப்படி சொல்லாதம்மா. பட்னி கிடந்து உனக்கு ஏதாவது ஆயிட்டுனா என்னம்மா பண்றது? அத்தை கிடைச்சிருவாம்மா. யார் என்ன சொன்னாலும் சரி, என் பிள்ளை முகத்தை பார்க்குற வரையும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அவ சாப்பிட்டாலோ இல்லையோ, பாவம் என் பிள்ளை எந்த நிலைமையில இருக்காளோ.
எம்மா எம்மா அழாதம்மா, நான் வந்துட்டேன்.
சரோஜா என்னாச்சுமா உனக்கு? எங்கம்மா போனா? நீ இல்லாத இந்த வீடு வேற வீடு மாதிரி ஆயிட்டுமா.
எம்மா அதான் வந்துட்டேன் இல்லம்மா, அழாத. என் முகத்தை பாரு, நான் நல்லா இருக்கேன்.
பரவாயில்லையே, மீன்காரி சொன்ன மாதிரியே உன்னைய கண்டுபிடிச்சிட்டாளே. என் மீன்காரி எப்படி இவ்வளவு கண்டுபிடிச்சா?
ஆமா, இந்த மீன்காரி என்னைய காப்பாத்தின. நீங்க வேற பாட்டி, நடந்தது தெரியாம பேசிட்டு இருக்கியே.
சரோஜா என்னாச்சுமா? எங்கம்மா போனா நீ? என்னைய பத்தி நினைச்சு பத்தியா இல்ல உன் பிள்ளைகளை பத்தி தான் நினைச்சு பாத்தியா?
ஏம்மா நீ முதல்ல அழுகையை நிறுத்துமா, நான் சொல்றேன். அழாதம்மா, சாரிம்மா, இனி மன்னிச்சிருமா.
என்னாச்சுமா சரோஜா, நீ எங்க போனா?
ஏம்மா நான் எங்கேயும் போகலம்மா, என் பிள்ளைகளை விட்டுட்டு நான் எங்க போறேன்?
ஆமாம்மா, நீ நல்லபடியா திரும்பி வந்துட்டா உனக்கு எதுவும் ஆகல. உன்னை நினைச்சு நினைச்சு உங்க அம்மா தான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருந்தாவ. ஏய் சரோஜா, நேற்று ராத்திரியில இருந்து உன்னைய காணோம், எங்கதான் போனான்னு சொல்ல.
பாட்டி எங்களை ஒரு கும்பல் கடத்திட்டு போயிட்டு பாட்டி.
என்னது கடத்திட்டு போயிட்டா? யாரு? இந்த ஊருக்குள்ளேயே 3-4 பேரை காணோம்னு சொன்னாவ, அவியல்வ தான் உன்னைய கட்டிட்டு போயிட்டாவ்ளோ?
இல்ல பாட்டி, என் கூட சேர்ந்து அவியலையும் தான் கடத்திட்டாவ.
எதுக்கு, என்ன காரணம்? எதனால உங்களால கடத்தினாவ?
தெரியல பாட்டி, எதுக்கு கடத்தினவனே தெரியல.
சரோஜா என்னம்மா சொல்றா? எதுக்குமா கடத்தினா உன்னைய? யாரும்மா அவங்க?
யாருன்னே தெரியலம்மா, வயசான ஆட்களா தான் இருந்தாவ. இதுக்கு முன்னாடி அந்த ஆட்களை நான் இந்த ஊர்ல பார்த்ததே இல்லை. எங்களை கடத்தி கொண்டு கெட்டி வச்சுட்டானுவ.
அப்படியா, பரவாயில்லையே, இந்த மீன்காரி உங்களெல்லாம் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்காளே. எல்லாரும் தேடியும் கண்டுபிடிக்கல, இந்த மீன்காரி மட்டும் எப்படி கண்டுபிடிச்சா?
இவ கண்டு மட்டும் தான் பிடிச்சா. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு? காப்பாத்தி தான் கூட்டிட்டு வந்துட்டால, பிறகு என்ன?
பாட்டி இவ கண்டு மட்டும் தான் பிடிச்சா, வேற எங்களோட சேர்த்து அவளையும் கெட்டி தான் போட்டிருந்து.
என்ன சொல்ற, இவளையும் கட்டி போட்டுட்டானுவளோ?
ஆமா பாட்டி, இவளையும் சேர்த்து தாங்க கெட்டி போட்டு வச்சிருந்து.
சம்மந்தி அப்படியே உங்களையுமா கடத்திட்டு போயிட்டானுவ?
விளங்கிரும். நாங்களா தொலைஞ்சு போன லிஸ்ட்ல இருந்திருக்கோம். இந்த மீன்காரி தொலைஞ்ச லிஸ்ட்ல கூட இல்ல போல்க.
சரோஜா, இந்த மீன்காரி உங்களை தேடி போயிருக்கா, வந்துடுவான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இவ வீட்டுல அது கூட தேடல போல இருக்கே. உங்களை வழியாவது தேடுறதுக்கு 4 ஆளு இருந்திருக்கு. இந்த மீன்காரி காணாம போன விஷயமேல தெரியாம போச்சு.
காப்பாத்த போய் தான் நானும் மாட்டிக்கிட்டேன்.
மீன்காரி, நீ என்ன காப்பாத்த வந்தேன்னு சொல்லாத, குளோஸ் பண்ணதுக்கு வந்தேன்னு சொல்லு. வந்தவன் வந்து என் தலைமையிலே குதிச்சு என்னைய குளோஸ் பண்ணதை பார்த்தா. காப்பாத்த வந்தால காப்பாத்ததுக்கு.
ஓனர், என்னையால தான் அந்த அண்ணன் உங்களை வெளியே விட்டாவ, அதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா உங்களால என்ன வந்திருக்க முடியாது.
என்னது அண்ணனா? பாட்டி, அந்த கடத்தல்காரனை தான் அண்ணங்க, அவன் தங்கச்சிங்க. எனக்கு அந்த மீன்காரி மேல தான் சந்தேகமா இருக்கு. ஆமா, எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு. ஏல தியாகது, இவ்வளவு பிடிச்சி கட்டி வை, உண்மை என்னன்னு விசாரிப்போம்.
பெரியம்மா, கிண்டல் பண்ணாதங்க. நான் ஓனர் காணோம்ன உடனே எப்படி பதறி அடிச்சு ஓடி போய் கூட்டிட்டு வந்திருக்கேன். என்னையால தான் ஓனர் வெளியே வந்திருக்காவ, இல்லைன்னு மட்டும் சொல்லிட சொல்லுங்க.
சம்மந்தி, ரொம்ப நன்றி சம்மந்தி. இந்த உதவியை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். என் பிள்ளையை கண்டுபிடிச்சு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆமா, பெரிய உதவி பண்ணிட்ட அந்த மீன்காரி உனக்கு. இவ வரலனாலும் அவனே எங்களை வெளியே விட்டுருப்பான்.
மம்மி, மம்மி, வந்துட்டியா மம்மி? மம்மி, எங்க போன? என்ன எதுக்கு கூட்டிட்டு போல?
<laughs> என் பிங்கி பிள்ளை என்ன தேடிட்டே இருந்துச்சோ. அம்மா எங்கேயும் போகலம்மா, வந்துட்டேல்ல. உன்னைய என்ன எங்கேயாவது வெளியே போனா கூட்டிட்டு போறேன்.
சரி.
எக்கா, நிரோஜம்மா எப்படிடா இருக்கா? எக்கா, உனக்கு ஒன்றும் ஆகல இல்லக்கா, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேம்மா. இந்த பார்க்கல, வயித்துல குழந்தைய வச்சுட்டு இப்படி கவலைப்பட்டுட்டு அழக்கூடாது. கண்ணத்தோடமா அழாத, அக்காவுக்கு ஒன்றும் இல்லை. ஏ சரோஜா, என்ன காரணத்துக்காக அவனு உன்னைய கடத்தினானுவே? தெரியல பாட்டி. என்ன மட்டும் இல்லை, நாலு பேரையும் கடத்தி கொண்டு வச்சிருந்தானு, என்னன்னே தெரியல. அவனும் கடத்திட்டு போனானுவ, அவனுங்களே போவான்ட்டானுவ, நாங்கள் வந்துட்டோம். இது என்ன கதையா இருக்கு? இப்படியே கடத்திட்டு போயிட்டு உடனே அனுப்புவானுவே. அதான் பாட்டி எங்களுக்கும் தெரியல. நாங்க வந்துட்டோம்ல, இப்ப யாரும் கவலைப்படாதுங்க. நீரோஜம்மா கவலைப்படாத, கண்ணத்தோட. சரி சரோஜா, நீ நல்லபடியா வீட்டுக்கு வந்துடணும்னு நான் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன். நீ நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்ட, அதனால அந்த வேண்டுதலை எப்படியாவது நிறைவேற்றிடணும்.
என்னது பெரியம்மா?
மொட்டை போடணும்னு வேண்டியிருக்கேன்.
அதான் ஏற்கனவே மொட்டையா இருக்குதே, இதுக்கு மேல எங்க இருந்து மொட்டை போட?
எல்லாம் மீன்காரி, மொட்டை எனக்கு இல்ல, உனக்கு தான். நீ தானே ரொம்ப பாசத்தோட அவளை காப்பாத்தி எகிரி குதிச்சு ஓடுனா. அழுது அழுக வர என் கண்ணு முன்னாடியே நின்னுச்சு. அதான் உனக்கு மொட்டை போடுறதா வேண்டிக்கிட்டேன்.
என்னது, எனக்கு மொட்டையா?
ஏன் இந்த மீன்காரியை விடாதுங்க, புடிங்க புடிங்க.
குழந்தை அழாதீங்க குழந்தை, அதான் வந்துட்டீங்கல்ல. நான் உங்களை எங்க எங்கேயோ தேடினேன் குழந்தை.
மாணிக்கம், என்னை தேடி அலைஞ்சியலா? நான் ரொம்ப பயந்துட்டேன் மாணிக்கம். உங்களை தேடி வருவனோ வரமாட்டேனோன்னு நினைச்சிட்டேன்.
ஏம்மா பேத்தி, நீ தான் வந்துட்டல்லம்மா, நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், நீ அழாதம்மா.
பாட்டி, நான் பயந்துட்டேன் பாட்டி. உங்க எல்லாரையும் பார்ப்பனோ பார்க்க மாட்டோனோன்னு நினச்சிட்டு.
எதுக்குமா பேத்தி உன்னைய கடத்தினானுவ?
தெரியல பாட்டி, எதுக்கு கடத்தினானுன்னே தெரியல, எதுக்கு விட்டானுன்னே தெரியல. முதல்ல அந்த ஆனந்தன் இருக்கவள அவியலை தான் கடத்திட்டு போனவ. நாங்க போய் பார்த்தோமா, எங்களையும் கடத்திட்டாவ.
நீ எதுக்குமா அந்த நேரத்துல வெளிய போன?
அது வந்து பாட்டி, எனக்கு தூக்கம் வரலையா, காத்து வாங்கலாமேன்னு வெளியே வந்து அப்போ ஓனரும் வெளியே நின்னாவ. அதான் வீட்டை பேசிட்டு அப்படியே தெரு வழியா நடந்து போனோமா, அப்போ பார்த்துட்டோம். அதனால எங்களையும் சேர்த்து கடத்திட்டானுவ பாட்டி.
படுபாவி பயல்வ, எதுக்கு இந்த பிள்ளைதாச்சி பிள்ளை இப்படி கடத்திட்டு போனான்னு தெரியலையே. என்னமா நீ ராத்திரி நேரத்துல வெளியே வராதம்மா, என்னமா உஷாரா இருக்கணும். இப்படிப்பட்டவனுவ என்ன கடத்தி விடுவானுவே.
ம், சரி பாட்டி.
அம்மாடி குழந்தை, ஓனர் பொண்ணு வந்துருச்சா?
எல்லாரும் வந்துட்டாவ டாடி.
சரிம்மா குழந்தை, அழாத, அதான் வந்துட்டல்ல. என்னம்மா உஷாரா இருமா. இப்படிலாம் தனியா போக கூடாது, யாரையாவது கூட்டிட்டு தான் போகணும்.
டாடி, ஓனரை கூட்டிட்டு தான் போனேன். ஆனாலும் எங்க ரெண்டு பேரும் சேர்த்து கடத்திட்டானுவ.
ஓனர் பிள்ளை ரொம்ப உஷாரா இருப்பாள, அவளையும் சேத்தில கடத்திருக்கானுவே. யார உண்மை எதுக்கு கடத்தினான்னு கூட தெரியலையே. என்னமா நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் மாணிக்கம்.
ம், சரி பாட்டி. குழந்தை அழாதீங்க குழந்தை.
ஆமாம் குழந்தாய், அழாதே. உன்னால் யாருமே வீட்டில் சாப்பிடவே இல்லை. எல்லாரும் சாப்பிடலாம், அமருங்கள். நான் சாப்பாடு எடுத்து வருகிறேன்.
ஆமா ஆமா பத்தியங்களே, போய் எடுத்துன்னு வாம்மா. குழந்தை சாப்பிட்டுச்சோ இல்லையோ.
ம், சரி டாடி.
என்னங்க, எங்கெங்க போனீங்க? உங்களுக்கு என்னங்க ஆச்சு?
ரோஸ், நான் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தேன்னா நாலு தடியனுங்க வந்திருக்கானுங்க. அவனுங்க கையில மயக்க மருந்து கலந்த கர்ச்சிப்பு இருந்துச்சு. அதை என் மூக்கில் கொண்டு வந்து வச்சானுங்க. அப்போ எனக்கு முழிப்பு தட்டுச்சு. யாரா நீங்கன்னு கேட்கறதுக்குள்ள எனக்கு மயக்கம் வந்துருச்சு. அப்படியே தூக்கிட்டு போயிருக்கானுங்க. கண்ணை முழிச்சு பார்க்கும்போது என்னைய கட்டி போட்டு வச்சிருந்தானுங்க. பக்கத்துல பார்த்தா நான் மட்டும் இல்லை, ஓனர், செல்லம்மாண்டி, குழந்தையும் கட்டி போட்டு வச்சிருந்தாங்க.
எதுக்கு எல்லாரையும் கடத்தினாங்க? என்னதான் காரணம்? நீங்க கடத்தின ஆள்கிட்ட கேட்டீங்களா இல்லையா மாமா?
கேட்காம இருப்பேனா சௌமி? கேட்டேன். அவங்க எதுவுமே சொல்லல.
இப்போ நம்ம பாப்பாக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நின்னு போச்சு மாமா. என்ன பண்றது?
சாமி மாப்பிள வந்ததே பெரிய விஷயமா. இப்போ பேர் வைக்கிற ஃபங்க்ஷனா முக்கியம்? அவியல எதுவும் கேட்காத, விட்டு தள்ளு.
ஆண்டி, பரவாயில்ல ஆண்டி. சௌமி, நாளைக்கே பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்கும்னு எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணிரு. இல்லைன்னா எல்லாருக்கும் கால் பண்ணி சொல்லிரு.
ம், சரி மாமா. ஆனா சமையல்காரங்க வருவாங்களா? இன்னைக்கே பண்ண வேண்டிய ஃபங்க்ஷன் நாளைக்குன்னு சொன்னா எப்படி வருவாங்க?
ஆமாமா, அதுல ஒரு சிக்கல் இருக்குது. இன்னைக்கு பண்ண வேண்டிய ஃபங்க்ஷனுக்கு நாளைக்கு வந்து சமைங்கன்னா யாரும் வரமாட்டாங்க. நாளைக்கு நாமளே தான் சமைச்சிக்கணும்.
சரி மாப்பிள, கவலைப்படாதங்க. நான் எனக்கு தெரிஞ்சவியல கூட்டிட்டு வந்து சமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி.
ம், சரி ஆண்டி. நாளைக்கு யார் தடுத்தாலும் என் குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடந்தே தீரும்.
எங்க பாப்பாக்கு என்ன பேரு?
நான் தான் சொன்னேன்ல, என்னோட முன்னாள் காதலியோட நேம் தான். அதை மட்டும் யாராலையும் மாற்றவே முடியாது.